Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் வந்து ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஆல் இன் ஒன் ஃபெர்டிலைசர்னு சொல்லலாம். இதை ரெடி பண்ணுறதுமே ஈஸி தான். ரெடி பண்ணுற காஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கம்மி தான். அது இல்லாமல் ஒரு டைம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும், தொடர்ந்து வந்து அதை ரீயூஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ முடியுதுன்னா மறுபடியும் இதை வச்சு நம்ம இந்த லிக்விட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது ஒன்று தான் விஷயம். நீங்கள் அது ஸ்ப்ரேயரில் பண்ணாலும் சரி, இல்லை இந்த மாதிரி தெளித்து விட்டாலும் சரி, இல்லை மாவு பூச்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இந்த சிகப்பு வண்டு, இதெல்லாம் வந்து ஒரு 90% வந்து கண்ட்ரோல் ஆகும். இது நம்ம 10 நாளில் லிக்விட் ரெடி ஆகி நம்ம செடிங்களுக்கு கொடுத்து இந்த மாதிரி க்ரோத் வருதுன்னா அது மேக்ஸிமம் ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் டைம் எடுக்கும், அந்த பொருளோட பொறுத்து. நம்ம மீன் அமிலம் எப்படி நம்ம ஒரு வளர்ச்சி ஊக்கியாக யூஸ் பண்ணுறோமோ, பூச்சி வெரைட்டியாக யூஸ் பண்ணுறோமோ, அதே சேம் ப்ராசஸ் வந்து இதுலேயுமே நடக்குது. நான் எங்கே வாங்கினேன்னு கேட்டிங்கன்னா அமேசானில் தான் வாங்கியிருந்தேன். அதோட லிங்க்குமே வந்து கீழே தரேன், வேணுன்றவங்க வந்து போய் வாங்குங்க, செக் பண்ணி பாருங்கள்.